அனைவருக்கும் வணக்கம். சேலம் டு பெங்களூர் ஹைவேஸில் நீங்கள் இடம் வாங்கணும் அப்படின்னு பார்த்துட்ருக்கீங்க. ஹைவேஸ் டச்சிலே இடம் வேணும், அதுவும் லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடம் உங்களுக்கான இடங்க. ஹைவேஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீட்டுமனை பிரிவு வந்து நம்ம உங்களுக்கு கேட்டட் கம்யூனிட்டி வசதிகளோடு கொடுத்துருக்கோங்க. கேட்டட் கம்யூனிட்டினா தார் சாலை, வீட்டுமனை பிரிவை சுற்றியும் உங்களுக்கு காம்பவுண்ட் வால், தார் சாலை, ட்ரைனேஜ், இபி கம்பம், street light, water tank, pipeline connection, ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் மரக்கன்று அப்படின்னு அனைத்து வசதிகளையும் கொடுத்து டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவலோட இந்த வீட்டுமனை பிரிவை வந்து நம்ம உங்களுக்காக கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தார் ரோடு ஒர்க் வந்து இப்போ தான் கம்ப்ளீட் ஆச்சுங்க. இப்போ வந்து வீட்டுமனை பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். தார் சாலையோட ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட்டான ட்ரைனேஜ் ஹெவியாக போட்டிருக்கோம். Compound wall, water tank, borewell, pipeline connection அது எல்லாமே ஒர்க் வந்து பெண்டிங்கில் இருக்குங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஒர்க் நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம என்னென்ன ஒர்க் சொல்கிறோமோ அந்த ஒர்க்கெலாம் 100% கம்ப்ளீட்டாக முடிச்சு தான் நம்ம வந்து உங்களுக்கு வீட்டு மனையை வந்து கையில் கொடுப்போம். இந்த வீட்டு மனை பிரிவில் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்திலேயே இல்லாத அளவுக்கு மிக குறைந்த விலையில் ஹைவே ஸ்ட்ரெச்சில் உள்ள கேட்டட் கம்யூனிட்டி வீட்டு மனை பிரிவுனா அது இதுதாங்க. ஒரு சதுரடியின் விலை வெறும் 1400 ரூபாய் மட்டும்தாங்க. இந்த வீட்டுமனை பிரிவு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் டு பெங்களூர் ஹைவேல தீவட்டிப்பட்டியில் இந்த வீட்டுமனை பிரிவு ஹைவே ஸ்ட்ரெச்சிலே நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் சேலத்துலேருந்து பார்க்கும்போது டிஸ்டன்ஸ்ன்னு ஃபீல் பண்ணாதீங்க, விலை ரொம்ப கம்மி, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப சீக்கிரமாக புக் ஆகிட்டுருக்கு, தாமதப்படுத்தாமல் சீக்கிரம் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.